சுயநலவாதி, நீ ரொம்ப சுயநலமா இருக்க. இப்படி நம்ம சிலரை பார்த்து சொல்லியிருப்போம், நம்மளை பார்த்து சிலர் சொல்லியிருப்பாங்க. உண்மையில இந்த சுயநலம்னா என்ன? சுயநலமா இருக்கலாமா, இருக்கக்கூடாதா? இந்த கேள்விகளுக்கான பதில ஒரு கதையா பார்க்க போறோம். வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. பா, எவ்வளோ நாளாச்சு இந்த டைலாக சொல்லி. சாரிங்க, நான் ஒரு 50 நாள் பிரேக் எடுக்கிற மாதிரி ஆகிடுச்சு. இந்த பிரேக்ல நிறைய விஷயங்கள் நடந்துச்சு, நிறைய விஷயங்கள் படிச்சுக்கிட்டேன். அதெல்லாம் சீக்கிரத்துல உங்க கூட ஷேர் பண்றேன். இப்போ இந்த செக்ஷனோட பேரு ஒரு பெரிய கதை. 10 நிமிஷத்துல முடிகிற மாதிரி நான் உங்களுக்கு ஒரு பெரிய கதை சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு பெரிய மடாலயம் இருந்துச்சு. அந்த மடாலயத்துல நிறைய சொற்பொழிவுகள் நடக்கும். பல ஊர்கள்ல இருந்தும் பண்டிதர்கள் அழைத்து வந்து அதுல பேச சொல்றது அவங்க வழக்கம். அந்த மாதிரி ஒரு நாள் ஒரு கூட்டம் நடந்தது. தலை சிறந்த பண்டிதர் ஒருத்தர் அங்க வந்து பேசிட்டு இருந்தாரு. அன்னையத்த தலைப்பு சுயநலமா இருக்காதே அப்படிங்கிறது. அந்த தலைப்புல ரொம்ப அழகா பேசினாரு பண்டிதர். ஆனா எதிர்பாராத விதமா அந்த பேச்சுக்கு நடுவுல கணீர்னு ஒரு குரல், அதுவும் ஓங்கி ஒலித்த ஒரு சிறுவனின் குரல். ஐயா, நீங்க சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்ல, நீங்க சொல்ற கருத்து சரியானதும் இல்லைன்னு தைரியமா சொன்னான் அந்த சிறுவன். பண்டிதருக்கு ஒரு மாதிரி ஆகிருச்சு. அவர் ரொம்ப பெரிய ஆளா, அவரை யாரும் அந்த மாதிரி எல்லாம் பேசினதில்ல. எங்க போனாலும் ஆமாங்க சரிங்க ஆமாங்க சரிங்க மட்டும்தான். அதனால அவருக்கு அந்த சூழ்நிலையை சமாளிக்க தெரியல. அதே நேரம் மடாலயத்து நிர்வாகிகள் வர்றாங்க, சிறுவனை அப்படியே கூட்டிட்டு போறாங்க. சிறுவனுக்கு என்ன தெரியும்னு சொல்லி சமாளிச்சு அந்த சொற்பொழிவை தொடர உதவி செய்யறாங்க. சொற்பொழிவும் நல்லபடியா முடிஞ்சிச்சு. ஆனா அந்த பண்டிதரால அங்க நடந்ததை ஏத்துக்கவே முடியல. யார் அந்த பையன், எதுக்காக இப்படி சொன்னான், இத சொல்ற அளவுக்கு அவனுக்கு என்ன தகுதி இருக்கு, அவனுக்கு என்ன ஞானம் இருக்குன்னு யோசிச்சு யோசிச்சு தூக்கமே வரல. அதனால மறுநாள் நேரா மடாலயத்துக்கு போறாரு. நிர்வாகிகள் கிட்ட கேக்குறாரு, சிறுவனை பத்தி விசாரிக்கிறாரு. அப்பதான் அவங்க சொல்றாங்க, அவனா, அவன் நம்ம மடாலயத்துக்கு பூ கொண்டு வர்ற பையன்தான், தெருவுல பூக்கடை வச்சிருக்கான், படபடன்னு பேசுவான், பொடி பையன், அவன் சொல்றதையெல்லாம் கண்டுக்காதீங்க. ஆனா பண்டிதரால அப்படி விட முடியல. அவர் நேரா தெருவுக்கு போனாரு. அவன் கடையை கண்டுபிடிச்சாரு. அங்க போய் நின்னுட்டு கேள்வி கேட்டாரு. சிறுவனே, தைரியமா நேத்து என்ன எதிர்த்து கேள்வி கேட்டியே, நான் சொன்ன அறிவுரைய தவறுன்னு சொன்னியே, என்னால விளக்கம் தர முடியும், உன்னால விளக்கம் தர முடியுமா அப்படின்னு. சிறுவன் அவரை ஏற இறங்க பார்த்தான். அவன் கடைக்கு எதிரில இருந்த ஒரு மரத்தை காட்டுனான். நீங்க கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில்னா. அவன் பாட்டுக்கு அவன் வேலைய பார்த்தான். பாருங்க, அவன் அப்படி காட்டினது ஒரு பட்டு போன மரம், கொடிகளால் சுற்றப்பட்ட ஒரு குச்சி போன்ற மரம்.
பண்டிதருக்கு அதை பார்த்து ஒன்னும் புரியல. சிறுவனுக்கு அதை விளக்க நேரம் இல்ல. அது வேற கோயில் நட திறக்கிற சமயமா, ஐயா கொஞ்ச நேரம் காத்திருங்க, மாலையை கொடுத்துட்டு வந்துடுறேன்னு அங்கிருந்து கிளம்பிட்டான் படபடப்பான அந்த சிறுவன். பண்டிதருக்கு ஒரு மாதிரி ஆகிடுச்சு. இதுவரைக்கும் யாரும் அவர்கிட்ட இப்படி பேசினதில்ல, யாருமே அவரை காக்க வச்சதில்ல. அதனால போடாப்பா, நீயும் வேண்டாம் உன் பதிலும் வேண்டான்னு அந்த இடத்துல இருந்து அவர் கிளம்பிட்டாரு. ஆனா அந்த இரவும் அவருக்கு தூக்கம் வரல. அவன் பேசிய பேச்சும் காட்டிய மரமும் அவரை தூங்கவே விடல. அந்த கேள்விகள் அவரை என்ன செய்து பாருங்க. அந்த ராத்திரியில அவரை நடக்க வைக்குது, சிறுவனின் வீட்டுக்கு போக வைக்குது, பூட்டிய வீட்டின் கதவை யோசிக்காம தட்ட வைக்குது. அன்னைக்கு கதவை திறந்தது அந்த சிறுவன் இல்லைங்க. அந்த சிறுவன் அந்த வீட்லயே இல்ல. கதவை திறந்தது ஒரு மூதாட்டி தான். அவங்க சொல்ல இவர் தெரிஞ்சுக்கிறாரு, அந்த சிறுவன் எறும்பா வேலை செய்வானா. காலையில பூக்கடையில நிப்பானா, மத்தியானம் தோட்டத்துல நிப்பானா, சாயங்காலம் சத்திரத்துல நிப்பானா, ரொம்ப நேரம் கழிச்சுதான் வீட்டுக்கே வருவானா. அது தெரிஞ்சதும் தான் தாமதம். அவருக்கு ஆச்சரியமா இருந்தது. அவனை பத்தி மேலும் தெரிஞ்சுக்க ஆர்வமாவும் இருந்தது. இந்த இடத்துல பண்டிதர் சிறுவனை பற்றி கேட்க மூதாட்டி அந்த சிறுவனுடைய கடந்த காலத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சிறுவனின் கடந்த காலம் இதுதான். ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் அந்த சிறுவன் தன் தாய் தந்தையோடு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான். அவன் தாயும் தந்தையும் ரொம்ப நல்லவங்க, எல்லாருக்கும் உதவி செய்கிற மனப்பான்மை கொண்டவங்க. அவங்க தனக்காக வாழ்ந்ததை விட உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் வாழ்ந்ததுதான் ஜாஸ்தி. இப்படி இருக்க ஒரு முறை நெருங்கிய நண்பர் ஒருத்தர் வந்து உதவி கேட்டாரு. தன் தொழிலை மேம்படுத்த ஒரு தொகை வேணும்னு சொல்லி லட்சக்கணக்குல பணத்தை கடனா கேட்டாரு. இந்த குடும்பத்துக்கிட்டயோ அவ்வளோ பெரிய தொகையெல்லாம் இல்ல. அவர் கேட்ட தொகை அவங்க தகுதிக்கு அடங்கியதும் இல்ல. ஆனா அந்த சிறுவனுடைய அப்பா எப்படிப்பட்டவரு? தன்னை நம்பி வந்தவங்களுக்கு ஏமாற்றத்தையே தராதவரு. தங்கிட்ட யார் எது கேட்டாலும் தன்னால முடிஞ்ச அளவுக்கு செய்து கொடுத்தவர். அதனால அவர் ஒரு முடிவு செய்யறாரு. அந்த பெரிய தொகைய ஒருத்தர்கிட்ட கடனா வாங்கி தன்னுடைய நண்பருக்கு கொடுக்கிறாரு. எல்லாம் ஒரு நம்பிக்கை தான். நண்பன் தானே திருப்பி கொடுப்பான்னு, நம்ம நல்ல விஷயத்துக்கு தானே உதவி செய்யறோம், அந்த உதவி நம்மளை காப்பாத்தும்னு. ஆனா அவர் நினைத்தபடி அங்க எதுவும் நடக்கல. நாட்கள் கடந்ததும் வட்டித்தொகை சேர்ந்து கடன் பெருகியதும் தான் மிச்சம். இந்நிலையில் எந்த நண்பருக்கு இவனுடைய அப்பா கடன் வாங்கி கொடுத்தாரோ அந்த நண்பர் தொழில் நஷ்டமாகி தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டி குடும்பத்தோட ஊரை விட்டே ஓடி போயிட்டாரு. கடன் தொகை மொத்தமாக இந்த சிறுவனுடைய அப்பா தலையில வந்து விழுந்துருது. அப்புறம் யோசிச்சு பாருங்களேன், வட்டி ஒரு பக்கம், அசல் ஒரு பக்கம், கடன் கொடுத்தவருடைய அவமான சொற்கள் மறுபக்கம். பூமியிலேயே நரகத்தை பார்த்தாரு அந்த நல்லவர். ஆனாலும் பாருங்க, அவர் விடல. ஒண்ணுக்கு ரெண்டு வேலை பார்த்தாரு, பொருட்களை விற்று வட்டி கட்டினாரு. முன்பு தான் எந்த உறவுகளுக்கு உதவி செய்திருந்தாரோ அதே உறவுகளிடம் உதவி கேட்டாரு. ஆனா யாரும் அவருக்கு உதவ முன் வரல. முன்பு அவர் தனக்கு உதவி இருந்தாலும் கூட இப்ப அவர் நிலைமைய பார்த்து நீ முட்டாத்தனமா இருந்தா நாங்க என்ன செய்ய முடியும்னு சொன்னவங்க தான் அதிகம். விளைவு, வேறு வழி இல்லாமல் மனைவியுடன் சேர்ந்து தற்கொலை செய்துகிட்டாரு அந்த சிறுவனுடைய அப்பா. அவன் சின்ன பையங்கிறதுனால அவனை விட்டுட்டாங்க போல. ஆனாலும் பெற்றோருடைய மரணத்துக்கு பிறகு அனாதையாக்கப்பட்டான் அந்த சிறுவன். அதுக்கு பிறகு அவன் சிந்தனை மாறிடுச்சு. அவனுடைய வாழ்வின் லட்சியம் ஒன்றே ஒன்றுதான், நல்லா உழைக்கணும், கண்ணும் கருத்துமா இருக்கணும், தன்னை கவனிச்சுக்கிட்ட பிறகுதான் யாரையும் கவனிக்கணும்னு. இப்ப இந்த எல்லா கதையையும் அந்த மூதாட்டி மூலமாக கேட்டு தெரிஞ்சுகிட்ட பண்டிதருக்கு அந்த சிறுவன் மீது இரக்கம் பிறந்துச்சு. அதே சமயம் அங்கு வந்து சேர்ந்தான் அந்த சிறுவன். பண்டிதரே, பேசணும் பேசணும்னு சொன்னீங்களே, வாங்க இப்ப பேசலாம். ஏன்னா இப்ப உங்களுக்கு என் கதை தெரிஞ்சிருக்கும், எங்க அப்பா கதை தெரிஞ்சிருக்கும், சுயநலமா வாழாத ஒரு நல்லவருக்கு எப்படி முடிவு வந்ததுன்னு தெரிஞ்சிருக்கும். இப்ப சொல்லுங்க, ஒருத்தன் தன்னுடைய நலத்துல அக்கறை செலுத்துவது தவறா? ஒவ்வொரு உதவிக்கு முன்னாடியும் தன்னுடைய நிலையை கருதுவதும் பின் மற்றவரை பற்றி யோசிப்பதும் தவறா? இல்ல, அது அப்படி இல்ல, அது வந்து அது வந்துன்னு திணறினாரு பண்டிதர். சிறுவன் தொடர்ந்தான். சரி, நேத்து நான் ஒரு மரம் காட்டுனேனே, அந்த மரத்தை பார்த்து உங்களுக்கு என்ன புரிஞ்சுது? பண்டிதரிடம் இதற்கு எந்த பதிலும் இல்ல. சிறுவன் சொன்னான், ஐயா, ஒரு மரம் இருக்கே மரம், அந்த மரம் தான் காலூன்றி வளர்ந்த பிறகுதான் தன்னை பற்றி வளர வர்ற கொடிகளுக்கு இடம் கொடுக்க முடியும். அப்போதான் தானும் வாழ்ந்து கொடிகளும் வாழ முடியும். மீறி தான் வளர்றதுக்கு முன்னாடியே ஒரு மரம் தன்னை கொடிகள் சுற்றி கொள்ள இடம் கொடுத்துருச்சுன்னு வைங்க, கொடிகளும் வளர முடியாது, மரமும் வளர முடியாது, ரெண்டு பேருமா சேர்ந்து பட்டுத்தான் போகணும். அதையே மாதிரிதான் ஒரு மனிதனும் தன்னை நிலைப்படுத்திக் கொள்ளாமல் இன்னொரு மனிதருக்கு உதவ முயன்றால், சுயநலமே கூடாதுங்கிற அறிவுரையால தன் நலத்தை கூட பணயம் வைத்தால் பட்டுப்போன மரத்தை மாதிரி பட்டுப்போன வாழ்க்கையை பெறுவான். இது தெரியாம சுயநலமா இருக்காத, சுயநலமா இருக்காத, தன் நலத்தை விட மற்றவர்கள் நலன்ல அக்கறை செலுத்துன்னு சொல்றீங்களே, உங்களை மாதிரி பண்டிதர்களுக்கு வேணும்னா இது பொருந்தலாம். சாதாரண மனிதனுக்கு, தன்னை கூட நிலைப்படுத்திக் கொள்ளாத சாதாரண மனிதனுக்கு இது பொருந்துமா அப்படின்னு அந்த நொடி வாழ்வின் நிதர்சனத்தை உணர்ந்து கொண்டாராம் பண்டிதர். இன்னைக்கு இந்த கதையை கேட்டுட்டு இருக்கிற நீங்க நான் சொல்ற இரண்டு வகையான தவறுகள்ல ஏதோ ஒன்று செய்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஒன்று, யாரோ ஒருவருடைய நிலைமை புரியாம அவங்கள பார்த்து சுயநலவாதின்னு சொல்றது. இன்னொன்னு, உங்க நிலைமைய புரிஞ்சுக்காதவங்க உங்களை சுயநலவாதின்னு பழி போட்டா அதுக்கு உட்கார்ந்து குழம்புறது. இந்த ரெண்டுல எதை செஞ்சிருந்தாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தன்னை ஸ்திரப்படுத்தாத ஒருத்தரால இன்னொருத்தரை ஸ்திரப்படுத்த முடியாது. தன்னை கவனிச்சு பலப்படுத்திக்கிட்டு தான் இன்னொருத்தரை நம்மளால கவனிக்க முடியும். அதுக்குன்னு யாருக்குமே உதவாதீங்க, அடுத்த கைக்கு சுண்ணாம்பு வைக்காதீங்கன்னு சொல்லல. எல்லாத்துக்கும் இடம் பொருள் காலம் இருக்கு. இடம் பொருள் காலம் கருதி மட்டும் செயல்படுங்கன்னு தான் சொல்றேன். ஆக உங்கள் நலத்தை கவனித்துக் கொண்டு இந்த புரிதலோடு நீங்கள் செய்யும் தர்மம் உங்களையும் உங்கள் தலைமுறையையும் காக்கட்டும்னு சொல்லி இந்த கதையை முடிச்சுக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோடு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.